ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன விலாக்னா சண்டே விலாக் தான்.
நீ வீடியோ போடுறியா?
காலையில் எந்திரிச்சதுலேருந்து காலையில் எந்திரிச்சாச்சு, காஃபி போட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு அப்படியே பழனி கிளம்பணும் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன வீடியோ போடுற? ஃபோன் இல்லாமல் எப்படி வீடியோ போடுவ? என்ன போடுவ?
அதான் காஃபி வச்சிட்ருக்கேன். காஃபி வச்சு குடிப்போம்.
ம்
ஃபஸ்ட்டு காஃபி வச்சு குடிச்சிட்டு குடித்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சட்னிக்கு சட்னி வதக்கி சட்னி அரைக்கணும். சட்னி அரைச்சிட்டு சாப்பிட்டுட்டு தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு அப்படியே பழனிக்கு கிளம்ப வேண்டியதான். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வண்டி வேலை செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம். அதனால் செயின் கட் ஆயிடுச்சு. அதனால் அவர் அங்கே தான் போய் வேலை செய்யணும். அங்கே நல்லா வேலை செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த கடையில். அதனால் சாப்பிட்டுட்டு அப்படியே வண்டி வேலை செய்ய கிளம்பணும்.
தங்கன் தோசை எடுத்து அப்பா கொடு.
போகிற வழியில் கவர் பண்ண முடியுமான்னு தெரியல, அங்கே போயிட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எங்கள் வண்டியை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வீடியோ எடிட் பண்ண தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் ஏதோ தெரிஞ்ச மாதிரி எடிட் பண்ணியிருக்கிறோம். அதை விட்டுட்டு நாங்கள் அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். கருப்பட்டி காஃபி கடைன்னு ஒன்று, நெல்லை கருப்பட்டி காஃபி கடைன்னு ஒன்று இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். போய் காஃபி குடித்தோம், நல்லா தான் இருந்துச்சு. அப்படியே அங்கே காஃபி குடிச்சிட்டு தயிர் வடை ஃப்ரெண்ட்ஸ், தயிர் வடையும் நல்லா தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். போனால் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், பழனி போனால் சாப்பிட்டு பாருங்கள். வந்து வண்டி ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு மணிக்கு விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ம் ஒரு மணிக்கு விட்டோம். ஒரு மணிலேருந்து கரெக்டாக வேலை எவ்வளோ நேரம், நாலு மணி வரலும் வேலை பார்த்துருக்காரு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாலு மணி வரலும் வேலை, இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை. எப்பயும் என்ன கால் மணி நேரத்தில் கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். எல்லாம் மாட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் முடிச்சுட்டு அப்படியே தம்பி அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இதான் அம்மா வீடு ஃப்ரெண்ட்ஸ். இது யார் வண்டினா என் தம்பியோட வண்டி. அதில் போய் ஃபோட்டோ எடுங்கண்ணான்னு சொன்னேன், என்னைய பயங்கரமாக நக்கல் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ, ரொம்ப அதுலயாவது எடுத்து தொலைய மானத்தை வாங்காதீங்க.
இது வந்து காலையில் எடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். காலையில் வயலுக்கு போகிறப்ப எடுத்தது. இது ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட போட்டிருப்பேன். காலையில் வயலுக்கு நடந்து போகிறப்ப எடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நடவுன்னு சொன்னாங்கன்ட்டு அப்படியே கிளம்பி வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்ட்டு.
அண்ணன் கொஞ்ச நேரம் நின்னுங்களே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க எங்கள் வயலுக்கு வந்தாச்சு.
இதுதான் நம்ம வயல் ஃப்ரெண்ட்ஸ். வயலுக்குள்ளே வந்தாச்சு. ஏன்னா இன்றைக்கி ஆளுங்க வரல, மத்தியானத்துக்கு மேலே தான் வருவாங்கன்னு சொல்லிட்டாங்க.
அப்படியே பார்ப்போம் வாங்க.
ரெண்டு மணிக்கு இன்னொரு வயல் பக்கத்தில் வயல் நட்டுட்டு அப்புறம் தான் நம்ம வயலுக்கு வருவேன்னு சொல்லிட்டாங்க.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் நாற்று விட்டுருக்காங்க. இன்னைக்கு ஆள் வந்தாங்கன்னா நாற்று எடுத்து நடுவாங்க.
அதனால சரின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே ஒரு வீடியோவை மட்டும் எடுத்துகிட்டு சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
நமக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது. சும்மா அப்படியே சும்மா அப்படியே பார்க்கலான்னு வந்திருக்கோம். சரிங்களா?
கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றி பார்ப்போம். இதுதான் அது வந்து நாற்று விட்டு எடுத்து நடுவாங்க.
தெரியுதான்னு தெரில, முடிஞ்ச வரலும் காட்டுறேன், அவ்வளோதான்.
நடுறவங்களுக்கு நிறையா பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு எங்கள் அம்மா வந்து அங்கே பேசிகிட்டு இருக்கிறாங்க.
அப்புறம் பேக். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க சும்மா உட்காந்துருக்கேன் வந்து. இன்னும் ஆள் வரல. ஆள் வந்தால் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா இன்னும் ஆள் வரல ஃப்ரெண்ட்ஸ்.
அவர் பருவுகார் கூட பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம வயல் பருவம் பார்க்குறவங்க கூட பேசிகிட்டு இருக்காங்க.
ஆள் வந்தால் நடுறதை வீடியோ எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பேசிட்டு வந்தாங்கன்னா கிளம்ப வேண்டியதான். Okay, bye bye.